மாதா தொலைக்காட்சி நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். நண்பர்களே, மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றுதான் எல்லாருக்கும் ஆசை. அதற்காகவே பல பேர் முயற்சியும் செய்கிறார்கள். ஆனால் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பதில்லையே. எதனால்? என்ன காரணம்? ஒரு முறை கொரோனா காலத்திலே ஒருவரை சந்தித்தேன். என்னங்க நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு. எப்படிங்க நல்லா இருக்கிறது, பக்கத்தில் பாருங்க, பல காரியங்களை விவரித்தார். மழை இல்லை, கையில் காசு இல்லை, இப்போ பிள்ளைங்கள்லாம் ப பசியோடு இருக்காங்க, ஸ்கூலுக்கு போல என்று வரிசையாக சொல்லிக்கொண்டே வந்தார். அந்த நேரத்திலே அப்படி நடந்து கொண்டே போகும்போது இன்னொரு வீட்டுக்கு முன்னால் கடந்து போகும்போது அந்த வீட்டில் வசித்தவர் முன்னால் நின்றிருந்து அவற்றையும் அதே கேள்வி கேட்டு, என்னங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் ஃபாதர். பாருங்க, இந்த கொரோனா வந்து நமக்கு நிறைய நேரத்தை கொடுத்துருக்கு, வீட்டிலேயே இருக்கிறோம், குழந்தைங்களோடு இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், அதனால் நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னார். நண்பர்களே, மகிழ்ச்சி என்பது எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது? இதோ அப்ரஹாம் லிங்கன் என்ற ஒரு சிறந்த அறிஞர் நமக்கு சொல்லுகிற ஒரு சூத்திரம். A man is about as happy as he makes up his mind to be happy. ஒரு மனிதர் தன் வாழ்வில் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்க முடிவெடுக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார். நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று முடிவெடுத்தால் மகிழ்ச்சி அவருடைய வாழ்விலே இருக்கும். நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்ற அந்த முடிவெடுக்கவில்லை என்றால் எவ்வளவுதான் நல்ல சூழ்நிலைகள் ஒருவருக்கு அமைந்தாலும் எல்லாமே அவருக்கு மகிழ்ச்சி இல்லாததாகவே தெரியும். ஆனால் எத்தனை இடர்கள் வந்தாலும், நமக்கு எதிரான சூழ்நிலைகள் வந்தாலும், நான் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறேன், இருக்க விரும்புகிறேன் என்ற அந்த முடிவை நாம் எடுத்திருந்தோம் என்றால் எல்லாவற்றையுமே நாம் அரவணைத்து சென்று மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஏனென்றால் அப்ரஹாம் லிங்கன் கூறுகிறார் பாருங்கள், A man is as happy as he makes up his mind to be happy. எனவே எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்க நாம் முடிவெடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். எனவே மகிழ்ச்சியாக இருக்க முடிவெடுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். உங்களை வாழ்த்துகிறேன்.